பொறுமைசாலி மருமகள் பொறுக்காத மாமியார் சூறாவளி போல் சுழன்று சுழன்று வேலை பார்த்து கொண்டிருந்த அபர்ணாவின் காதுகளில் அலைபோல் வந்து மோதியது குடும்பத்தினரின் அரட்டை சத்தம். தன்னை பற்றி தான் புறம் பேசுகிறார் என்று தெரிந்தும் தழும்பாத நீர்க்குடம் போல் எகிராத அமைதி காத்தாள் அபர்ணா. அவர்களது பேச்சும் கிண்டலும் உலக்கை கொண்டு அவளை இடிப்பது போல் இருந்தாலும் அதன் வலியை மறந்து இன்முகம் கொண்டு வீட்டை சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தாள் அபர்ணா. தீபத் திருநாள் தீபாவளி ஆயிற்றே. 4 நாத்தனார்கள் 2 கொழுந்தனார்கள் என கொழுந்து விட்டு எரியும் விளக்கை போல வீடே பிரகாசமாயிருந்தது. வேலை களைப்பில் அபர்ணாவின் கண்கள் மயங்க அவளது கணவன் பூமிநாதன் ஓடி வந்து அவளை தாங்கி பிடித்தான். ஏமா அப்பு, ஏன் இப்படி தனியாக நின்று கஷ்டப்படு உள்ளே உட்கார்ந்து கதை பேசுகிறாங்களே, அவங்கள கூப்பிட்டு உதவி செய்ய சொல்ல வேண்டியதானே என்று கோபமாய் கத்தியபடி தங்கைகளையும் தம்பி மனைவிகளை கூப்பிட விரைந்து சென்ற கணவன் பூமிநாதனை தடுத்து நிறுத்தினாள் அபர்ணா. எங்க வேண்டாங்க, உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்று கூடி சந்தோஷமாக இருக்காங்க, அவங்கள நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது. அந்த சந்தோஷத்தை கலைக்கிற பாவம் குருவிக்கிட்ட கலைக்கிற மாதிரி விடுங்க, நான் பார்த்துக்குவேன். இதோ இப்போ வேலைக்காரி ராஜா வந்துடுவா என்று அவனது வாயை அடைத்தாள் அபர்ணா. மனைவியின் களைப்பை கவனித்த பூமிநாதனின் கண்களில் கண்ணீர் முட்டியது. அவனே அவளுக்கு உதவி செய்ய முடிவு செய்தான். அடுப்படியில் மகன் பூமிநாதனின் குரல் கேட்க தாயார் பார்வதி, என்னடா பூமி, எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டே அலையிறியே, உன் அக்கா தங்கச்சி கூட பேசக்கூடாதா என்றே அதட்ட அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. என்னன்னா அண்ணி இந்த தடவையும் அவங்க வேலையை காமிச்சிட்டாங்க போல. இதை பாருங்க, தங்கச்சி சரசுக்கு வாங்கின புடவை விட என் புடவை 200 ரூபாய் குறைச்ச, அவ தான் அன்னைக்கு பிடிச்ச நாத்தனாராச்சே என்று ஆர்ப்பரித்தாள் ஒரு தங்கை. அதுவரை பொறுமை காத்திருந்த பூமிநாதன், வாயை மூடுங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல புடவை எடுத்து கொடுத்துட்டு அவள் சாதாரண காட்ட புடவை எடுத்துக்கிட்டால, ஆளுக்காரே இப்படி தான் பேசுவீங்க என கத்தினான் பூமிநாதன். டி பூமி, நீ வாயை மூடுறா, வீட்டுக்கு வந்தால் கூட பிறந்தவங்களை இப்படியா திட்டுவ, அதுங்க அழுதா அந்த பாவம் நம்மளை தாண்டா சேரும் என என்ன புதுக்கதை அவிழ்த்து விட்டாள் தாய் பார்வதி. அவசரமாய் தன் அறைக்கு சென்று திரும்பிய பூமிநாதன் அவர்களுக்கு முன் ஒரு எளிமையான கைத்தறி புடவையை தூக்கி போட்டான். இதை பாருங்க, இதுதான் அபர்ணாவின் புடவை என்றான். சற்றென பூமிநாதன் அக்கா மகளான வனிதா பாய்ந்து வந்து ஒரு புடவையை தன் மேல் எடுத்து வைத்து பார்த்தாள். மாமா, இந்த புடவை சூப்பராக இருக்குது, நான் தான் புடவை கட்டுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் எடுத்தீங்க, எனக்கு இதை நான் எடுத்துக்க என்று அவசரமாய் அந்த புடவையை எடுத்து மார்போடு அணைத்து கொண்டு புடவையை கட்டி பார்க்க வேறு அறைக்குள் சென்றாள். உனக்கு இல்லாததா, நீ வச்சுக்கொடி ராசாத்தி, நீ கேட்ட உன் அத்தை என்ன கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவா, சிரித்து கொண்டே பேத்தியிடம் சொன்னாள் அம்மா பார்வதி. ஆமாம், உனக்கு பிடிச்சிருந்தா நீனே அதை வச்சுக்கோ என அங்கே அக்கா தங்கை குரல் எழும்ப அதை சற்றும் எதிர்பார்க்காத இதே திருப்பமோ இந்த திருப்பமோ ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என்ற பழமொழி போல் இருந்தது பூமிக்கு. கிணறு விட்ட பூதம் கிளம்பியது போல் ஆனதை எண்ணி செய்வதறியாது முழித்து நின்றான் பூமிநாதன். மனைவியின் புடவை பறி போயிற்று என்று மனம் கலங்கி யோசித்து கொண்டே அக்கா மகளை பின்தொடர்ந்த பூமிநாதன் அவளிடம் கெஞ்சியபடி, அந்த புடவை நான் அத்தைக்கு வாங்கிட்டு வந்தது, அதை கொடுத்துடுமா மாமா, உனக்கு வேற வாங்கி தரேன் என்று அன்பாய் கேட்டான். போங்க மாமா, அது எனக்கு தான் என்று கூறி சட்டென அதை பெட்டிக்குள் போட்டு மூடினாள் அந்த மருமகள். அவசரமாய் அடுப்படிக்கு வந்த பூமிநாதனோ மனைவியின் முகத்தை ஏறெடுத்து பார்க்க வெட்கப்பட்டு நிற்க, ஆனால் அவளோ எந்தவித சலனமும் இல்லாமல், பரவாயில்லைங்க விடுங்க, அவளும் நம்ம பொண்ணு தானே என்று சொல்ல ஆச்சரியத்துடன் அவளை நோக்கினான் பூமிநாதன். ஆர்ப்பரிக்கும் பட்டாசு சத்தத்தின் நடுவே கணவன் பூமிநாதன் மெல்ல அபர்ணாவின் கையை அழுத்தியபடி, பூஜை முடிந்ததும் உடனே கிளம்பு, கடைக்கு போகணும், நீ இங்கே பரிமாறிக்கொண்டு நிற்க வேண்டாம், மறுத்து பேசினால் என்னை மதிக்கவில்லை என்று அர்த்தம் என்றான். அவன் சொன்னது போல கிளம்பினாள் அபர்ணா. பைக்கில் ஏறி போன மருமகளை தடுத்த மாமியார் பார்வதி, ஏண்டிமா உங்ககிட்ட புடவையா இல்லை இவ்வளோ அவசரமாக கிளம்பணுமா? இங்கே வேலை அவ்வளோ இருக்குது, யாரு சோறு போடுவாங்க எல்லாருக்கும்? ஏன் இந்த அலமாரியில் ஒரு புடவை இருக்குல்ல, அதை எடுத்து கட்டிக்க வேண்டியதானே? கோபமாக அதட்டினாள் மாமியார். அது அவனுக்கு தெரியும், வேலைக்கார ராஜத்திற்காக வாங்கி வைத்த புடவை என்று. அம்மாவின் பேச்சை சிறிதும் காதில் வாங்காத பூமிநாதன் மனைவியின் கையை பிடித்து அழைத்து சென்று பைக்கில் ஏற, போங்க போங்க, கடை எதுவும் இல்லாமல் திருப்பி வரதான் போறீங்க என்று ஒரு குரல் அருள்வாக்கு தந்தாள் அவனது ஒரு அன்பு சகோதரி. கதோ சாத். பூமிநாதனின் பைக் எந்த துணிக்கடையிலும் நிற்காமல் பறந்து கொண்டிருந்தது. முடிவில் அது நின்ற இடமோ மனைவி அபர்ணாவின் அம்மா வீடு. கண்களில் கண்ணீர் அடைமழையாய் ஊற்ற கணவனின் கால்களில் விழப்போன மனைவியை இறுக தழுவினான் பூமிநாதன். பின்னர் அவளை பார்த்து, ஏ உன் கவலை புடவை பற்றியது இல்லை என்று எனக்கு தெரியும். கல்யாணாகி இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இன்று சந்தோஷத்தை தேடி தாய் வீடு வரும் என் அக்கா தங்கையின் மனநிலை தானே உனக்கும் இருக்கும். உன் அண்ணன் தம்பி உன் அக்கா தங்கையுடன் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் இடையே வேண்டுமானால் மனக்கசப்பு இருக்கலாம், அது உனக்கும் எனக்கும் இல்லையே. வா உள்ளே போகலாம் என அவள் கையை பிடித்து மாமியார் வீட்டுக்குள் நுழைந்தான் பூமிநாதன். மாமனார் வரவேற்க உள்ளே நுழைந்த பூமிநாதனையும் அபர்ணாவையும் கண்ட அவளது அண்ணன் குடும்பம் சந்தோஷத்தில் ஆர்ப்பரிக்க, 2 வருடங்களுக்கு பிறகு தாய் வீட்டில் காலடி வைத்த மகளை பார்த்த தகப்பனோ, மகளே இதுவே உங்களுக்கு தலை தீபாவளி என்றே கூறி தாய் வீட்டில் சீதனமாய் பட்டு புடவையும் பட்டு வேட்டியும் தர மகிழ்ச்சியால் தீபாவளியை மனைவியுடன் கொண்டாடி வீடு திரும்பினார் பூமிநாதன். மீண்டும் பூமிநாதனின் வீடு. பார்த்தீங்களா பாட்டி, எங்கிட்ட நூல் புடவையை கொடுத்துட்டு மாமா அத்தைக்கு கடை கடையாக ஏறி நல்ல புடவை வாங்கி கொடுத்துருக்காரு. நான் புடவை எடுத்துக்கொள்ள அடித்தது அத்தைக்கு பட்டு புடவை யோகம், எவ்வளோ அழகான புடவை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தாள் பேத்தி. அதுதான் அவளோட முகத்திலே தெரியுதே, தேடி தேடி ஒரு அபூர்வமாய் புடவை வாங்கி தந்திருக்கான்ல, அந்த சந்தோஷத்தில்தான் இவ்வளோ ஆட்டம் என்றார் மாமியார் பார்வதி. அபர்ணாவுக்கு தான் தெரியும் அது எந்த கடையில் தேடினாலும் கிடைக்காத அபூர்வ புடவை என்று.